அனைவருக்கும் வணக்கம். தாய் தந்தைக்கும், எனக்கு jothidam சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், என்னை ஆன்லைன் மூலமாக வெளிக்காட்டிக் கொண்டிருக்கும் வெற்றி படிக்கட்டுகள் சேனல் அவர்களுக்கும், இந்த வாய்ப்பை நல்கிய குபேரதாச அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நான் இங்க எடுத்து இன்னைக்கு பேசணும்னு இருக்கிறது வந்து பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு அப்படின்னு பேசலாம்னு இருக்கேன். பெண் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய், சூரியன் வெப்பகிரகம், செவ்வாயும் உக்ர கிரகம், ரெண்டுமே வந்து ஒரு பெண் ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல இருக்கும்போது என்னென்ன பாதிப்புகளை தரும் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பேச போறேன். அதாவது சூரியன் ஒரு வெப்ப கிரகம், சூரியனால் ஒரு தோஷம் ஏற்படுது அப்படின்னா அது ரெண்டாம் இடம். பெண்களுக்கு வந்து ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம். சூரியன் செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பொருளாதாரம், குடும்பத்துல பிரச்சனை, அவங்க பேசக்கூடிய வாக்கால் பிரச்சனை, இந்த மாதிரி வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இதே நாலாம் இடத்துல சூரியன் செவ்வாய் அப்படின்னோம்னா நாலாம் இட சூரியன் செவ்வாய் வந்து அவங்களோட சுகஸ்தானம், உடம்பு ஆரோக்கியம், அதற்காக நிறைய நிறைய செலவு செய்யறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து அவங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கும். ஏழாம் இடம் கலஸ்தரம், கலஸ்தரத்துல வந்து ஏழு சூரியன் செவ்வாய், அதாவது பொதுவா வந்து காலபுருஷனுக்கு ஏழு சூரியன் வந்து நீசமாகிறாரு. ஆஹ் செவ்வாய் அப்படிங்கிறது ஒண்ணு எட்டு குடையவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் இடத்துல நிற்கும் போது கலஸ்தரத்தால் நிறைய பாதிப்புகளை வந்து அந்த ஜாதகத்துல கொடுக்கும். எட்டாம் இடம், எட்டாம் இடம் அப்படிங்கிறது பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அங்க வந்து சூரியன் செவ்வாய், எட்டுல வந்து சூரியன் செவ்வாய் இருக்கும்போது அது நிறைய பாதிப்புகளை அவங்களுக்கு. பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம்ங்கிறது பஞ்சனை தோஷம், பஞ்சனை சோகங்களை கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த தோஷம், அந்த பஞ்சனை சுகங்கிறது கிடைக்காம போகும். அதனால வந்து அவங்களுக்கு அதுல பாதிப்பு வரும். திருமணம் அப்படின்னு நாம எடுத்துட்டோம்னா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்களை வச்சுட்டா நாம ஒருத்தருக்கு திருமண பொருத்தம், திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறோம். அந்த இடத்துல வந்து இந்த ரெண்டு பேருமே பாவர்கள். இவங்க வந்து பாவகிரகங்களான சூரியனும் செவ்வாயும் இந்த முக்கியமான இடங்கள்ல அமரும் போது அந்த அந்தந்த இடத்துக்கு உண்டான வா அந்தந்த இடத்துக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து நமக்கு தருது. ரெண்டாம் இடத்துல வந்து பணம் கணக்கு கேட்டு இந்த மாதிரி செலவுகள், அந்த பணத்தால பொருளாதாரத்துல பிரச்சனை அதிகம் அதிகமாகும். இதே இந்த சூரியன் செவ்வாய் வந்து பாகை, அதாவது சூரியனும் செவ்வாயும் நெருங்கிய பாகையில ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்ததுன்னா அது தோஷம் தோஷம்தான். அதுக்கு மேல வந்து அதிக டிகிரி விலகி போக போக அந்த தோஷங்கள் வந்து குறையும். அஞ்சு டிகிரிக்குள்ள இருந்தா அது தோஷமே தான், அதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. நெருங்கிய பாகையில் இருக்கும்போது இந்த கிரகத்தின் தோஷம் அதிகமா வந்து பாதிக்கப்படும். ஆஹ் இத வந்து ஜாதக அலங்கார குருவே சொல்லியிருக்காங்க, இது செவ்வாய் கருப்புள்ளி எங்கு விட்டாலும் இளம் வயதில் அமங்கலி ஆவாள் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கணும்னா இந்த இந்த மாதிரி இருக்கிறவங்களும் பயப்பட வேண்டாம். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அந்த மாதிரி யாரும் நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் அது சுப பார்வை, சுப வீடு. இதே தனுசு லக்னமா இருந்ததுன்னா ஒன்பது கூடிய சூரியன் பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால அந்த தோஷத்தை வந்து பெரிய அளவுல செய்ய மாட்டாங்க. இந்த சூரியன் செவ்வாய் வந்து ராசி கட்டத்துல பாதிப்பை தரதை விட நவாம்ச கட்டத்துல நவாம்ச கட்டத்துல எங்கிருந்தாலும் சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து அதிக பாதிப்பை தருது. நாம் வந்து அதை ஸ்ரீ ராமனுஜ ஜோதிஷ குருகுலத்துல ஐயாவோட சுந்தரராஜ பெருமாள் ஐயாவோட வந்து இந்த மாதிரி சூரியன் செவ்வாய் ஜாதகத்தை வந்து நாங்க நிறைய எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்ததுல அது தோஷத்தை ராசியை விட நவாம்சத்துல இருக்கிற சூரியன் செவ்வாய் தான் அதிகமா தோஷத்தை தருது அப்படிங்கிறத நாங்க ஆய்வு பண்ணி நேரடியாகவும் சில ஜாதகங்களை வாங்கி ஆய்வு பண்ணி பார்த்ததுல அந்த தோஷத்தை நாங்க உறுதி செஞ்சிருக்கோம். அடுத்து வந்து நவாம்ச சூரியன் செவ்வாய் இப்ப நிறைய பெண்களுக்கு வந்து இல்லாம போகாது, எல்லாத்துக்குமே வந்து சூரியன் செவ்வாய் வந்து நவாம்சத்துல நிறைய பாக்குறோம், நிறைய பெண்களுக்கு வருது. அதுக்கு சில வழிபாடு முறைகள் தீர்வு மூலமா அதுக்கு நாம பலன் காண முடியும். அது மாதிரி அவங்க அந்த கிரக சேர்க்கைக்கு தகுந்த மாதிரி பார்த்து மாற்றி அமைச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது நல்ல ஒரு இதை கொடுக்கும். ரெண்டுல இருந்தா சூரியன் செவ்வாய் ராசியில திருமண தடையை கொடுக்கும், தாமதத்தை கொடுக்கும். அதனால இதை நாம பார்க்கணும். சூரியன் செவ்வாய் அதிக பார்வை வித்தியாசத்துல இருக்கலாம், சுபர் பார்வையில இருக்கலாம், ஆஹ் ஒரு சுபரோட சேர்ந்து இருக்கலாம், பாவ சக்கரத்துல மாறி இருக்கலாம், பாக்யாதிபதி கூட சேர்ந்து இருக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா அது பெரும் தோஷத்தை வந்து நமக்கு தராது. இதுக்கு உதாரணமா வந்து நம்ம நவாம்ச சூரியன் செவ்வாய் அப்படின்னு உதாரணம் எடுத்துக்கிறோம்னா கொஞ்சம் பிரபலமா இருக்கிறவங்க ஜாதகத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். இந்திரா காந்தி, சோனியா காந்தி, மேனகா காந்தி இவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம்னா நவாம்ச சூரியன் செவ்வாய் இருக்கும். நவாம்ச சூரியன் செவ்வாய் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த கணவர் அப்படிங்கிற ஒரு இதை வந்து பாதிப்பை கொடுத்துருக்குது. இதை நான் இது இதற்கு நாம என்ன பரிகாரம் அப்படின்னு நம்ம சொல்ல வந்தோம் அப்படின்னம்னா, நவாம்ச சூரியன் பெண்களுக்கு வந்து நாம ஆஹ் சில அந்த கிரகத்தை சேர்ந்த வழிபாடு ஆஹ் அதற்கு தகுந்த பரிகாரம் மூலியமா நாம திருமணம் பண்ணலாம். திருமண வயது எப்படி திருமணம் பண்ணணும் அப்படின்னு ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு வந்து மெயினா வந்து அரசாங்க வேலையில் இருக்கிற மாப்பிள்ளை வேண்டாம், தந்தை உள்ள மாப்பிள்ளை வேண்டாம். அடுத்து வந்து ஊர்ல வந்து தர்மகர்த்தா, நாட்டாம இந்த மாதிரி பெரிய பிரபலமான குடும்பத்துல இருக்கிற பையன் வேண்டாம். வீட்டின் மூத்த பையன் வேண்டாம், இளைய பையன் கொடுக்கலாம். அந்த பையன் வந்து ரெண்டாவது பையனா இருக்கணும், அந்த மாதிரி பையனுக்கு நம்ம கொடுக்கலாம். ஆஹ் அடுத்து தலை சொட்டையா இருக்கிற பையனுக்கு கொடுக்கலாம், கண்ணாடி போட்ட பையனுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷனை வந்து நம்ம மாற்றி பார்க்கணும். சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிற பெண்கள் ஜாதகத்துக்கு இந்த மாதிரி அந்த கிரகத்தோட காரத்துவத்தை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி நம்ம மாப்பிள்ளை அமைச்சுக்கும் போது அவங்களோட திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே வர்றதில்லை. அதனால நம்ம அந்த மாதிரி ஒரு சேர்க்கை ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்த்து நாம இணைச்சோம் அப்படின்னம்னா அவங்க திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதை தான் நம்ம வந்து மெயினா செய்யணும். இது வந்து ராசியை விட நவாம்சத்துல அதிக பவரா இருக்கு சூரியன் செவ்வாய். அந்த சூரியன் செவ்வாய்க்கு நாம தகுந்த மாதிரி வழிபாடுகள் ஆஹ் இந்த மாதிரி இயற்கையா வந்து நம்ம வாழ பழகிட்டோம் அப்படின்னம்னா அந்த கிரகத்தோட தாக்கம் நம்மளுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். நவாம்ச சூரியன் செவ்வாய்க்கு இதுதான் முறை. இத வந்து கொஞ்சம் யாரும் பயப்பட வேண்டாம். இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி இதற்கு தகுந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்கிறவங்க வந்து மாத்தி அமைச்சுட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. அதுக்கு தகுந்த வழிபாடுகள் ஆஹ் முறைகளை வந்து பின்பற்றி நடக்கும்போது கிரகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ பழகிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும், நம்மளோட இதுவும் சிறப்பா இருக்கும். ஆஹ் இதை வந்து குறித்து நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய ஜோதிட நிலையம் வந்து ஸ்ரீ பொன்காளியம்மன் jothidam nine three six one two double zero double seven த்ரீங்கிற நம்பர்ல என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இதை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.